இந்த மூணு நட்சத்திரம். இப்போ நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன்னா புதையல் எடுக்கலான்னு போகிறேன், புதையல் எனக்கு கிடைக்குமான்னு கேட்குறாங்க. கேள்வி நல்லா தெளிவாக பார்த்துங்க. புதையல் எடுக்க போகிறேன், புதையல் எனக்கு கிடைக்குமா? இதுக்கு பதில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, உதயத்தை சுபகுரு பார்வை செலுத்துறாரு. சுபகுரு இதான் முக்கியம்.
ம்.
ஏன் சுபகுருன்னா, உதயத்தை ஒரு நீசமான குரு பார்க்குறாரு இல்லை வக்கரமான குரு பார்க்குறாருன்னா கிடைச்சிருன்னா சொல்லிடக்கூடாது. சுபகுரு இதுதான் மிக முக்கியமான விஷயம். சுபகுரு பார்வை உதயத்துக்கு இருந்தா அவருக்கு புதையல் கிடைக்கும்.
ம்.
நோட் பண்ணிக்கங்க. ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட புதையலை பத்தி கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மேச ராசி விருச்சிக ராசியில உதயமோ ஆருடமோ இருக்கும், அல்லது சந்திரன் இருக்கும், அல்லது கவிப்பு இருக்கும். நீங்க இதை செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இருந்தால் தான் அவங்க புதையலை பத்தி கேட்க முடியும். இதுக்கு பதில் உதயத்தை சுபகுரு பார்வை செலுத்தணும். இப்போ சொன்ன ரூல்ஸ் உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இதை நான் உங்களுக்கு லைவ்ல போட்டு காட்டிடுறேன். ஏன்னா இப்போ நம்ம புதையலை பற்றி பேசுறதால இப்போ இருக்கக்கூடிய ஜாமக்கோள் கிரகமும் அதோட தொடர்பும் புதையலை பற்றி நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். அது எந்த அளவுக்கு லைவ்ல இருக்குன்றதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, ஓகே. நம்ம இப்போ இதை வந்து லைவ்லேயே நம்ம என்ன தான் வருது பிரசனன்றது எனக்குமே ஆர்வமாக தான் இருக்குது.
ம்.
அதையுமே நானே காட்டுறேன் எப்படி தான் வருது. இப்போ நானே கேட்குறேன், புதையல் எடுக்க போகலான்னு இருக்கேன், புதையல் கிடைக்குமான்னு நான் பார்க்குறேன். அப்போ வந்து டைம் வந்து பார்த்தோம்னா எட்டு மணி ஐம்பது நிமிடம். சரி,
எட்டு மணி.
டேட்டு பார்த்துக்குங்க, அதில் பழைய டேட் இருக்குது. இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, டைம் வந்து எட்டு மணி ஐம்பது நிமிடம் இருபது வினாடி. ஓகே, இது பிஎம். அது தெளிவாக பார்த்துங்க, டீட்டெயில்ஸ் பார்த்துங்க. இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டு ஐம்பது இருபது அந்த நொடி வேணும். ஏன்னா எட்டு ஐம்பது தாண்டி இருபது வந்துட்டாலே அந்த ஆறு நமக்கு சேஞ்ச் ஆயிரும். அது நமக்கு ரொம்ப மிக முக்கியம்.
எட்டு ஐம்பது.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் இதை பார்த்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குற போது உதயம் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துங்க. இப்போ வந்து பேசிக்காகவே நம்ம புதையலை பற்றி பேசுகிறோம் அப்படின்றதால ஆருடம் இங்கே இருக்குதுங்களா? ஆருடம் வந்து நமக்கு என்ன ராசி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கும்பராசியில் இருக்குது. ஆருடம் போகிற நட்சத்திரம் என்னன்றது நம்ம இங்கே காட்டும். அதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டிடுறேன். ஆருடம் அவிட்ட நட்சத்திரத்தில் போகுது. ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஆருடம் சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம புதையலை பற்றி பேசுகிற போது இந்த ஆருடம் அவிட்ட நட்சத்திரத்தில் போகுது. எந்த அளவுக்கு ஜாமக்கோள் வந்து நமக்கு லைவ்ல காட்டுன்றது இது ஒரு எக்ஸாம்பிள், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டத்தில் போகும்போது மட்டும்தான் அந்த புதையல் சம்மந்தமாக நம்மளால் வந்து பார்க்க முடியும், பேச முடியும். ஓகே, கேள்வி ஃபர்ஸ்ட் விஷயம் உதயம். அதுக்கடுத்து சந்திரனை பார்த்துக்குங்க. சந்திரன் போகிறது ராசி என்ன ராசி? விருச்சிக ராசி, செவ்வாயுடைய ராசி. அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகேவா? நமக்கு ஓரளவுக்கு இந்த சந்திரன் இண்டிகேஷன் பண்ணுறாரு, போகிற ஆறும் இண்டிகேஷன் பண்ணுது. இப்போ அதெல்லாம் ஓகே, கேட்ட கேள்வி ரிஃப்ளெக்ட் பண்ணுது, அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்து போனால் புதையல் கிடைக்குமா, அதுக்கு பதிலாக சொல்லுங்க அப்படின்னா, உதயத்தை சுபகுரு பார்க்குறாரா அப்படின்றத நீங்கள் பாருங்க. உதயத்திலே ராகு இருக்குது, கரெக்டா? குரு இங்க இருக்கிறாரு, உதயத்துக்கு பார்வை வராது. வெளியே இருக்கக்கூடிய குரு வெளியே இருக்கக்கூடிய குருவும் உதயத்தை பார்வை செலுத்தலை. உதயத்திலே ராகு இருந்துச்சுன்னா கண்டிப்பா புதையல் எடுக்கிறேன்னு போயிட்டு, இது வேணா நீங்க நோட் பண்ணீங்க, இந்த மாதிரி நான் காட்டுக்கு போறேன் புதையல் எடுக்கிறேன்னு போய் உதயத்தில் ராகு இருக்கிறவங்க ஒன்று பெரிய விலங்கு அடிபட்டு தாக்கி தான் வருவாங்க.
ம்.
ராகு அப்படின்றது விஷ உயிரினங்களை குறிக்கும். அது அடிபட்டு அது மூலம் ஒரு பெரிய தாக்கம் காயத்தோட வீடு வந்து சேர்றத சொல்லும். ஒரே பாயிண்ட்டு, சுபகுரு பார்வை இருந்தால் மட்டுமே அந்த நபரால் புதையல் எடுக்க முடியும். குரு பார்வை உள்ள இருக்கிற குருவாச்சு பார்க்கணும், வெளியே இருக்கிற குருவாச்சு பார்க்கணும். உள்ள இருக்கிற குருவும் பார்க்கல, வெளியே இருக்கிற குருவும் பார்க்கல. உதயம் வந்து நான் எதிர்கால பலன்னு சொன்னேன். உதயத்துல ராகு வேற இருக்குது, அது நல்லா தெளிவா பார்த்துக்குங்க. ராகு இருந்தாலே நமக்கு வந்து பிரச்சனைகள் பாதிப்புன்றது சொல்லியாச்சு. ஓகேங்களா? இந்த பிரசனத்தை லைவா இந்த நேரத்துக்கு கணிச்சது இருபத்தஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டு மணி ஐம்பது நிமிடம் இருபது வினாடிக்கு கணிச்ச ஜாதகம். அது வந்து உங்களுக்கு லைவ்ல எப்படி கேள்வி இண்டிகேஷன் எப்படி பண்ணுதுன்றதும் பதில் எப்படி சொல்லுதுன்றதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த சொன்ன விஷயத்துல உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் நீங்க கேட்கலாங்க.
மேடம் உங்களுக்கு எதனா டவுட் இருக்குதுங்களா?
இல்ல சார், நல்லா தெளிவா சொல்லிட்டு வர்றீங்க.
இது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஜாமக்கோள் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப எளிமையான பிரசன்னம். நம்ம வந்து பெருசாக வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டில் ரூல்ஸை மட்டும் ரெண்டு நாள் உட்காந்து நல்லா மைண்ட் ஈஸியாக வந்து பார்த்துடலாம்.
ஆமா.